Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து துளசி வழிபாடும் அதோட பூஜை எப்படி பண்ணுறது, அதோட மகிமைகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். துளசிக்கு பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். துளசி செடிக்கு எப்பயுமே வந்து செவ்வாய் வெள்ளியில் இந்த மாதிரி மஞ்சள் தேய்க்கணும். இது நான் போன வாரம் செவ்வாய்க்கிழமை தேய்ச்சது. இப்போ இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து இந்த மாதிரி தொடச்சிடணும். ஃபஸ்ட்டு நம்ம பழைய மஞ்சளை, போன வாரம் தேய்ச்ச மஞ்சளை இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு தொடச்சிடணும். துளசிக்குன்னு ஒரு தனி துணி வச்சுக்கோங்க எப்பயுமே. அதை வச்சு தான் இந்த மாதிரி தொடச்சி க்ளீன் பண்ணணும். துளசி மாடத்துக்கு தனி துணியாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து துளசி மாடம் வந்து இப்போ கீழே வச்சுருந்தீங்கன்னா வந்து நான் வந்து குவார்ட்டர்ஸில் மேல் வீட்டில் இருக்கிறதுனால வந்து என்னால் வந்து இப்படி துளசி செ மாடமாக இல்லை தொட்டியில் வச்சு சாமி கும்பிட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து சப்போஸ் வந்து துளசி மாடம் வந்து கீழ் வீட்டில் இருக்கீங்க, துளசி மாடமாக வச்சுருக்கீங்க, இல்லை இந்த மாதிரி தொட்டியில் வச்சுருக்கீங்கன்னா கூட நல்லா கழுவி விட்டுருங்க. துளசியை வந்து இப்போ மஞ்சளை வந்து நான் துடைக்கிறேன்ல, நீங்கள் மஞ்சளை துடைக்காமல் கழுவி விட்டுடலாம் நல்லா. மஞ்ச மஞ்சள் தேய்க்கிறது வந்து இந்த முன்னாடி மட்டும் தேய்க்கக்கூடாது. மஞ்சள் ஸோ தொட்டி இருக்குல்ல, சுற்றி தேய்க்கணும். சுற்றி தேய்ச்சிட்டு டெ டெய்லி துடைக்கும் சாரி செவ்வாய் வெளியில் துடைக்கும் போது இந்த மாதிரி சுற்றி தொடச்சிக்கணும். துளசி செடி தொடச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கீழே கோலம் வைப்போம். நான் இது வந்து போன செவ்வாய் சாரி டெய்லியுமே இப்போ வந்து இந்த விளக்கேற்றுறதுனால டெய்லியும் வந்து எப்பயுமே வந்து துளசிக்கு வந்து கோலம் விடணும். தொடச்சிட்டு இந்த மாதிரி முன்னாடி வந்து தொடச்சிட்டு டெய்லியும் கோ துளசி கோலம் இட்டால் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வந்து மஞ்சள் போட்டு அதை தண்ணி போட்டு கலக்கிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க தொட்டிக்கு. நீங்கள் வந்து கீழே துளசி மாடம் வச்சிடணும், இல்லை துளசி என்ன வந்து மாடம் இல்லை தொட்டியாக தான் வச்சுருக்கேன் அப்படின்னாலும் இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விடு அது கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து தொடச்சி இந்த மாதிரி மண் தொடச்சி மஞ்சள் தேய்ச்சாங்கன்னா வந்து நல்ல கணவர் அமைவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மஞ்சள் தேய்க்கிறது வந்து செவ்வாய் வெள்ளியில் தேய்க்கணும். இந்த மாதிரி வந்து துளசி மாடத்துக்கு தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் இலையில வந்து துளசி இலையில ஒன்றில் மட்டும் இப்படி வந்து மஞ்சள் வைக்கணும். மஞ்சள் வச்சு குங்குமம் வைக்கணும். அதே மாதிரி துளசிக்கு வந்து இப்படி முன்னாடி மாடத்தில் பொட்டு வைக்கிற மாதிரி துளசி மாடம் வந்து இப்போ நம்ம கிட்ட இல்லைங்கிறனால தொட்டியில் வந்து இந்த மாதிரி பொட்டு வச்சு இதுலேயும் குங்குமம் வைக்கணும். இப்போ மஞ்சள் தேய்ச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி முன்னாடி வந்து குங்குமம் வைக்கணும் துளசி தேவிக்கு. அதே மாதிரி நம்ம வந்து இங்கே ஒரு இலையில மஞ்சள் வச்சோம்னு சொன்னால அதுலேயும் இப்படி குங்குமம் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கோலமாவு வந்து நான் தனி டப்பாவில் வச்சுருக்கேன். பூஜை ரூமுக்குள்ள பூஜை ரூமுக்கு போடுறதுக்கும் துளசி மாடத்துக்கு போடுறதுக்கு மட்டும் நான் தனி கோலமாவு வச்சுருக்கேன். அந்த கோலமாவு தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து கோலம் போட்டுக்கணும் துளசி முன்னாடி. எப்போ விளக்கேற்றினாலுமே வந்து கோலம் போட்டு தான் விளக்கேற்றணும். அதே மாதிரி துளசிங்கிறது மகாலட்சுமி. நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியே வந்த மாதிரி துளசி மாடத்துக்கு பூஜை பண்ணோன்னா அதே மாதிரி அதே மாதிரி இந்த துளசி இலையில பறிக்கக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம துளசி மாடம் வந்து மகாலட்சுமியாக நம்ம சாமி கும்பிட்டுருக்கோம், விஷ்ணு பகவானை மகாலட்சுமியாக சாமி கும்பிட்டுருக்கோம். துளசி வந்து உங்களுக்கு வந்து மருத்துவ குணம் பெற்றதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து துளசி இலை வேணும்னா நம்ம தனியாக தான் துளசி செடி வச்சுக்கணும் நம்ம பறிக்கிறதுக்காக. இது வந்து சுவாமியாக நம்ம கும்பிடும்போது இது துளசி இலை பறிக்கக்கூடாது இதுலேருந்து. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எப்பயுமே துளசி மாடத்துக்கு காலையிலே மாலையும் விளக்கேற்றணும், ரொம்ப நல்லது. அப்படி முடியலை அப்படின்னா வந்து சாயங்காலம் விளக்கேற்றிக்கலாம். கண்டிப்பாக கம்பல்சரி வந்து நல்லா துளசி மாடத்தை வந்து கழுவிட்டு, சாரி செவ்வாய் வெள்ளி தான் அந்த இந்த மாதிரி இது பண்ணி சொல்லியிருக்கேன். இந்த எப்பப்போ விளக்கேற்றுறீங்களோ துளசி மாடத்துக்கு தண்ணி விட்டுக்கணும். அதே மாதிரி கோலம் போடுறது வந்து தொடச்சி கோலம் வச்சு தான் துளசிக்கு விளக்கே ஏற்றணும். நம்ம எப்படி வாச தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் காலையில் வேலை பார்க்குறோம்ல, அது மாதிரி வந்து துளசி மாடத்துக்கு விளக்கேற்றும் போது இந்த மாதிரி தொடச்சி கோலம் வச்சுட்டு தான் விளக்கேற்றணும். அதே மாதிரி துளசி மாடத்துக்கு வந்து தண்ணி விடுறது வந்து நம்ம குளிக்காமல் தண்ணி விடக்கூடாது. நம்ம பீரியட்ஸ் டயத்துலையும் த பக்கத்துலேயே போகக்கூடாது. துளசி மாடம் வச்சுருந்தோம் இந்த மாதிரி தொட்டியில் சாமி கும்பிட்டாலும் துளசி மாடமாக இருந்தாலும் பக்கத்துலேயே போகக்கூடாது. த பீரியட்ஸ் பீரியட்ஸ் டயத்துலையோ இல்லை குளிக்காமலோ இல்லை வீட்டுக்காரோட சேர்ந்து இருக்கும்போது இந்த மாதிரி துளசி மாடம் பக்கத்தில் போகவே கூடாது. எப்போதும் குளிச்சுட்டு குழந்தைங்களை வேணால் தண்ணி ஊற்ற சொல்லுங்கள். நம்ம பீரியட்ஸ் டைமாக இருக்கும்போது, இல்லாட்டி வீட்டுக்காரை ஊற்ற சொல்லுங்கள். நல்லா அவரும் வந்து குளித்ததுக்கப்புறம் தான் ஊற்றணும். அதே மாதிரி பாத்ரூமில் இருக்க கப்பை வச்சு தண்ணி ஊற்றக்கூடாது எப்போதுமே. இந்த கப் பார்த்திங்கன்னா நான் தனியாக துளசி மாடத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்குனே வச்சுருக்கேன், அதால் தான் தண்ணி ஊற்றுவேன். பாத்ரூமில் இருக்க கப்பு வச்சோ இல்லாட்டி வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தண்ணி குடிக்கிறோம்ல சொம்பு, இப்போ குடத்து மேலே தண்ணி குடிச்சிட்டு அப்படியே வச்சுருப்போம் சொம்பு, அந்த சொம்பில் தண்ணி பிடிச்சிட்டு வந்து எச்சி எச்சல் பாத்திரத்தோட தண்ணி ஊற்றக்கூடாது துளசி மாடத்துக்கு. நீங்கள் வந்து ஒரு கிண்ணம் பவுல் எடுத்துக்கோங்க, தனியாக வச்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த மாதிரி கப்பு வந்து நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. இது வந்து பெயிண்ட்டுக்கு கொடுப்பாங்களா அந்த கப்பு தான் நானும் யூஸ் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன கப்பாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா பவுல் இருக்கும்ல வீட்டில், எச்சல் பண்ணாத பவுல் இருக்கும்ல, தொட்டுக்க போடுறதுக்கு ஸ்நாக்ஸ் போடுறதுக்குன்னு பவுல் இருக்கும்ல, அந்த மாதிரி பவுலால் கொண்டு வந்து ஊற்றுங்க. அதே மாதிரி தண்ணி வந்து நம்ம பாத்ரூமில் கொ பிடிச்சிட்டு வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம். கிச்சனில் இருக்க சிங்க்கில் பைப் இருக்குல்ல, அந்த பைப்பில் தண்ணி பிடிச்சிட்டு வந்து ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம துளசி மாடத்துக்கு தண்ணி ஊற்றி மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு கோலம் இட்டாச்சு. அதுக்கப்புறம் கோலத்துக்கு நடுவில் இந்த மாதிரி விளக்கு வச்சுக்கலாம். விளக்கு வந்து பித்தளை விளக்கு தான் வைக்கணும், இல்லை வெள்ளி விளக்கு தான் வைக்கணும்னு இல்லை, ஒரு சாதா மண் விளக்கு கூட வைக்கலாம். துளசி மாடன்னா வந்து இங்கே ஹோல் இருக்கும் துளசி மாடத்தில். இது வந்து நம்ம தொட்டியில் இப்போ வச்சு கும்பிட்றதுனால நான் விளக்கு கீழே வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு மாடமாக இருந்தால் மாடத்தில் வந்து சின்ன ஹோ இந்த இடத்துல வந்து நடுவில் ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க விளக்கு வைக்கிறதுக்குன்னே, அதில் வச்சுக்கலாம். இப்போ வந்து விளக்கு ஏற்றிடலாம். துளசிக்கு பண்ணும்போது ரொம்ப சுத்தமாக இருக்கணும் எப்போதுமே. அதுலேயே அது பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. ஊதுபத்தி ஸ்டாண்டு எனக்கு இல்லை, வாங்க முடியல அப்படின்னா வந்து இந்த மண் இருக்குல்ல, இந்த மண்ணிலேயே நம்ம ஊதுபத்தியை சொருகி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஊதுபத்தி ஏற்றிக்கணும்.
ஊதுபத்தி ஏற்றி இந்த மாதிரி இது காட்டணும். எப்பயுமே சாமிக்கு காட்டுவோம்ல, அதே மாதிரி துளசிக்கும் காட்டணும். காட்டினதுக்கப்புறம் தான் இப்படி வைக்கணும். நம்ம ரெண்டு மூணு ஊதுபத்தி தான் ஏற்றணும்னு இல்லை, ஒரு ஊது ஒரு ஊதுபத்தி ஏற்றினாலும் சாமி ஏற்றுப்பாங்க. அதே மாதிரி நம்ம சுவாமிக்கு எப்படி நெய்வேத்தியம் வைப்போமோ அதே மாதிரி துளசி மாடத்துக்கும் நெய்வேத்தியம் வைக்கணும். அதே மாதிரி நான் குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணும், துளசிக்கு தண்ணி ஊற்றணும்னு சொன்னேன்ல, அதே மாதிரி விளக்கேற்றுறதும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சுத்தமாக ஏற்றணும். நான்வெஜ் சாப்பிட்டோ வெ துளசிக்கு தண்ணி ஊற்றவும் கூடாது, விளக்கு ஏற்றவும் கூடாது. இப்போ புரட்டாசி மாதங்கிறதுனால நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். டெய்லி நான் விளக்கு ஏற்றுறேன். ஆனால் வந்து டெய்லி நான் பூஜை ரூம்லேயே விளக்கு ஏற்றிடுவேன், துளசிக்கு விளக்கு ஏற்றிடுவேன். நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா வந்து நான் செவ்வாய் வெள்ளி தான் சுவாமிக்கு வைப்பேன். அதே மாதிரி எப்பப்போ சுவாமிக்கு வைக்கிறேனோ அப்பப்போ வந்து நெய்வேத்தியம் வந்து துளசிக்கு காமிச்சிடுவேன். நெய்வேத்தியம் நான் துளசிக்குன்னு தனியாக வைக்கல, சுவாமி ரூமில் நெய்வேத்தியம் காட்டுறேன்ல, அதே நெய்வேத்தியத்தை வந்து இங்கே துளசிக்கும் காட்டிடுவேன். இப்போ நீர் விளாவறதுக்கு நீர் தண்ணியும் வச்சுக்கலாம். இப்போ வந்து நெய்வேத்தியம் காட்டிடலாம் துளசிக்கு. இந்த மாதிரி நெய்வேத்தியம் காட்டிடணும் துளசிக்கு எப்போதும். நம்ம நெய்வேத்தியம் சுவாமிக்கு வைக்கும் போதெல்லாம் இங்கே துளசிக்கும் நெய்வேத்தியம் காட்டிடணும். நெய்வேத்தியம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம செய்யணும்லாம் இல்லை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் கல்கண்டு தான் வச்சுருக்கேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு க கல்கண்டு இல்லை அப்படின்னா வீட்டில் உலர் திராட்சை இருக்கும், இல்லை ஃப்ரூட்ஸ் இருக்கும், ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். வீட்டில் நம்ம நெய்வேத்தியம் செஞ்சு தான் வைக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி நம்ம வாங்க முடியாத சமயத்தில் இந்த மாதிரி கல்கண்டை வந்து நீங்கள் சுவாமி ரூமுக்குன்னு தனியாக ஒன்று போட்டு வச்சுக்கோங்க நெய்வேத்தியம் வைக்கிறதுக்குன்னே. இப்போது நெய்வேத்தியம் காட்டி முடிச்சாச்சு. அடுத்து தீபாராதனையும் காட்டணும். எப்பயுமே வந்து நம்ம நெய்வேத்தியம் வச்சோன்னா கண்டிப்பாக தீபாராதனை காட்டணும். தீபாராதனை காட்டணும். தீபாராதனை காட்டுறோன்னா அன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் நெய்வேத்தியம் வச்சுருக்கோம்னு அர்த்தம். எப்போவுமே வந்து சுவாமிக்கும் சரி நம்ம நெய்வேத்தியம் வச்சு தான் தீபாராதனை காட்டணும். அதே மாதிரி துளசி மாடத்துக்கு வந்து பூ வச்சுக்கோங்க. நான் வந்து பூ வாங்கலை, என்கிட்ட பூ இன்னைக்கு இல்லை, நான் வீட்டில் வாங்கலை, கீழே போய் பூ பறிச்சுட்டு வந்தேன். பூ இல்லைனாலும் பரவாயில்ல, பூ கம்பல்சரி வைக்கணும்னு இல்லை. ஆனால் பூ வச்சா ரொம்ப நல்லது. மகாலட்சுமிக்கு பூ வச்ச மாதிரி சுவாமிக்கு பூ வைப்போம்ல, அந்த மாதிரி நல்ல நாள் அதுமா பூ வைக்கிற மாதிரி துளசிக்கு பூ வச்சா நல்லது. பூ வாங்கினா ஓகே, இல்லாட்டி விட்டுடுங்க. இந்த மாதிரி துளசி செடிக்கும் ஒன்று வைக்கணும். துளசி செடியை தான் நம்ம மகாலட்சுமி விஷ்ணுவாக கருதிட்டு இருக்கோம். அதனால் துளசி செடி மேலேயும் இப்படி வச்சு விட்டாலும் அது நிற்கும் அப்படியே. பாருங்க, இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா அது நிற்கும் அது பாட்டுக்கு. அதே மாதிரி நம்ம விளக்குக்கு பூ வைப்போம்ல, அதே மாதிரி முன்னாடி விளக்குக்கும் ஒரு பூ வச்சுடுங்க. துளசி செடிக்கு பூ வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம சுவாமிக்கு என்னென்ன பண்ணுவோமோ அப்படியே துளசி மாடத்துக்கும் பண்ணணும். இப்போ வந்து நம்ம பூ வச்சாச்சு. இப்போது தீபாராதனை காமிச்சிடலாம். தீபாராதனை வந்து சுவாமிக்கு காமிச்சதே அப்படியே வந்து இங்கே துளசிக்கும் காமிச்சிடலாம். சுவாமிக்கு காமிச்சிட்டு அப்படியே துளசிக்கு காமிச்சிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் அப்படியே தொட்டு கும்பிட்டுறலாம்.
என்னால் வந்து டெய்லி தீபாராதனை காட்ட முடியாது அப்படின்னா வந்து நெய்வேத்தியம் வந்து செவ்வாய் வெள்ளியில் வைங்க. செவ்வாய் வெள்ளியில் நெய்வேத்தியம் வச்சு தீபாராதனை காட்டுங்க, சுவாமிக்கும் சரி துளசி மாடத்துக்கும் சரி. அதே மாதிரி இப்போ தீபாராதனை காட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கோயிலை எப்படி மூணு தடவை சுற்றி வருவோமோ அதே மாதிரி துளசி மாடத்தையும் மூணு தடவை சுற்றி வரணும். நான் வந்து வீட்டு நான் மாடி வீட்டில் இருக்கிறதுனால நான் முன்னாடி இருக்க இதில் தான் வச்சுருக்கேன் துளசி செடியை. அதனால வந்து என்னால் சுற்றி வர முடியாது. சப்போஸ் வந்து சொந்த வீடு வச்சுருக்கவங்க சொந்த வீடு வச்சுருக்கவங்க கீழ் வீட்டில் துளசி மாடம் வச்சுருக்கவங்க வந்து வீட்டுக்கு நேராக துளசி மாடம் இருக்குது அப்படின்னா வந்து அதை சுற்றி மூணு தடவை சுற்றி வந்து வலம் வந்துடுங்க. இப்போது நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க நான் துளசி மாடத்துக்கு எப்படி பண்ணேன், என்னென்ன பண்ணியிருக்கேன்னு. இதை நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக பண்ணுங்கள். வீட்டில் நல்லதே நடக்கும், சுபீட்சமாக இருக்கும் வீடு எப்போதும். மகாலட்சுமியே வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு துளசி செடி மாடம் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமியே வீட்டுக்கு வந்த மாதிரி. நீங்களும் இதை வீட்டில் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. பெண் குழந்தைங்களுக்கு முக்கியமாக இதை சொல்லிக் கொடுங்க, சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி. பெண் குழந்தைங்க வந்து வீட்டில் பண்ணால் ரொம்ப நல்லது. மகாலட்சுமி இப்போ பெண் குழந்தை பிறந்தா மகாலட்சுமி பிறந்துட்டான்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி பெண் குழந்தைங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்க கல்யாணத்துக்கு முன்னாடிலேருந்து கல்யாணத்துக்கு அப்புறமும் வீட்டில் பண்ணால் ரொம்ப நல்லது. இதை நீங்களும் வீட்டில் எப்படி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.